கடந்த 6ஆம் தேதி டெல்லியில் ஒரு மாபெரும் கருத்தரங்கம் ஒன்றையும், 7ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் புதிய தமிழகம் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கருத்தரங்கம் எதுக்குன்னா, 3% உள் இடஒதுக்கீட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து தேசிய அளவில் ஒரு கருத்தரங்கம். 7ஆம் தேதி மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த வலியுறுத்தி இதில் மத்திய அரசு தலையிட வேண்டும் என்று ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த இரண்டு நிகழ்வுகளும் தமிழ்நாட்டிலிருந்து 500க்கும் மேற்பட்ட புதிய தமிழகம் கட்சி தொண்டர்களும் மற்றும் தோழமை கட்சியினரும் கலந்து கொண்டார்கள். இதில் என்ன சிறப்புனா, இந்த போராட்டம், இந்த 3% இது போராட்டங்களுக்கு இதுவரை ஆதித்திராவிட சமுதாயத்தில், பறையர் சமுதாயத்திலிருந்து அதிகமாக கலந்து கொள்ளாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த போன மாதம் நவம்பர் 7ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற அந்த ஒரு பேரணிக்கு அதிகமாக கலந்து கொண்டாங்க. இதில் குறிப்பாக ஆசை தம்பி அவர்கள் தலைமையில் செயல்படும் மக்கள் தேசம் கட்சியிலிருந்து அதிகமான தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த முறையும் 6, 7 ஆகிய தினங்களில் நடைபெற்ற டெல்லியில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கு மற்றும் ஆர்ப்பாட்டத்திலும் மக்கள் தேசம் கட்சியின் சார்பாக சுமார் ஒரு 50க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். அது நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த 3%க்காக நாம் மட்டும்தான் போராடிக்கிட்டு இருந்தோம் போனாலும் தீவிரமாக. ஆனால் இப்போ வந்து அவங்களும் வந்து பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இப்போ வந்து கருத்தரங்கம் அது அப்படின்னு பல போராட்டங்களை இப்போதைக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா இரண்டு சமுதாயம் பாதிக்கப்படுது. இந்த இரண்டு சமுதாயம் பாதிக்கப்படும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தினா தான் அது வந்து வெற்றி பெற முடியும். அவங்க கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த முதல் நாள், அதாவது 6ஆம் தேதி நடைபெற்ற தேசிய அளவிலான கருத்தரங்கில் புதிய தமிழ் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அந்த கருத்தரங்கில் எனக்கு ஒரு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கினார்கள். அந்த காணொலி வந்து நம்ம ஏற்கனவே நம்ம மருத நிலவன் யூடியூப் சேனல் வந்து ஏற்கனவே நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். அது வந்து சரியாக தெளிவில்லைன்னு நம்ம மருத நிலவன் யூடியூப் சேனல் நேர் இது உறவுகளை வந்து நம்மக்கிட்ட தெளிவில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு தெளிவான ஒரு காணொலியை வந்து நான் இப்போ மீண்டும் நம்ம மருத நிலவன் யூடியூப் சேனலில் வந்து வெளியிடுறேன்.
இந்த கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் ஏனைய தலைவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இன்று இந்த 3% இடஒதுக்கீட்டால் எவ்வளவு பாதிப்பு என்பது தென் மாவட்டத்தை சேர்ந்த நமக்கெல்லாம் அதிகமாக தெரியும். ஏன்னா டாக்டர் ஐயா அவர்கள் 2008ஆம் ஆண்டு முதல் இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்தை அன்று முதல் இன்று வரை எதிர்த்து வருகிறார். ஏன்னா அதனுடைய பாதிப்புகள் அன்னையிலிருந்து நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இன்று வட மாவட்டங்களில் அதனுடைய பாதிப்பு சரியாக தெரியல.
இன்னைக்கு இந்த 3% இடஒதுக்கீட்டால் எவ்வளோ பாதிப்பு நம்ம இதுக்கு முன்னாடி பேசினவங்களாம் நம்ம இது பண்ணோம். டாக்டர் ஐயா வந்து 3% அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, 3% கொடுங்க, 3% உள் இடஒதுக்கீடு தான் டாக்டர் ஐயா இன்னும் வரை ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு 3%ன்னு சொல்லிட்டு இன்னைக்கு 18% அவங்களுக்கு போகுது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம எவ்வளவோ நம்ம வந்து ஆதாரங்கள் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த ஆதாரங்களை வச்சுட்டு தான் இன்றைக்கி மற்றவங்க இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு யூனிவர்சிட்டியில் பல்கலைக்கழகங்களில் நியமிக்கிற பணியிடங்கள் அதிகமாக அவங்களுக்கு தான். அதுபோக மற்ற நம்ம தமிழ்நாடு அரசு பணியிடங்களில் இன்னைக்கு அதிக இடம் இன்னைக்கு வந்து ஏதோ கண் துடைப்புக்காக சில இடங்களை மட்டும் பணியிடங்களை மட்டும் நம்ம கொடுத்துட்டு மற்ற பணியிடங்களை ஃபுல்லாக இன்னைக்கு எஸ்சிஏன்னு கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சமுதாய தலைவர்கள் எங்களுக்கு வந்து எஸ்சிஏன்னு ஒதுக்குறாங்க, ஆனால் அது எங்களுக்கு வந்து அது ஃபுல்லாக எங்களுக்கு நிரப்பல அப்படிங்காங்க. டாக்டர் ஐயா அதனால தான் அன்னையிலேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் 2009 ஆண்டு இந்த சட்டம் இயற்றப்பட்ட பிறகு தேவேந்திரர்கள் எவ்வளவு பணியிடம் போயிருக்காங்க, அது மாதிரி ஆதித்திராவிடர்கள் ஒரு பறையர் சமுதாயம் எவ்வளோ போயிருக்காங்க, அருந்ததியர் எவ்வளோ சமுதாயம் போயிருக்காங்க, நீங்கள் வெள்ளரிக்கை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த வெள்ளரிக்கை அந்த அரசு கொடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு அந்த சமுதாயத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்க, அருந்ததியர் சமுதாயமும் எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பணியிடம்னு அறிவிக்கிறாங்க, ஆனால் எங்கள் மக்கள் வந்து அதில் பணியிடத்துக்கு போகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாதிப்பு வந்து அவங்க 3 சமுதாயத்துக்கு இருக்குல்ல. நாங்கள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாங்க, கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. 3% உங்களுக்கு கொடுங்க, மற்ற 15% மற்ற இதுதான் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ நம்ம வந்து அந்த அருந்ததியர் சமுதாயத்துக்கு ஒரு எதிரி மாதிரி இன்னைக்கு வந்து இப்போ கட்டமைப்பிச்சுட்டு இருக்காங்க. இந்த காரணம் அன்னைக்கு வந்து 2008 அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும்போது வெளிநடப்பு செஞ்ச ஒரே தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். அன்னைக்கு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட திருமாவளவன் கூட அமைதியாக இருந்துட்டாரு. இன்னைக்கு அன்னைக்கு வந்து டாக்டர் ஐயா கூட திருமாவளவன் வரும், அன்னைக்கு வந்து அது ஒரு எதிர்ப்பு தெரிஞ்சு அந்த இவ்வளோ தூரம் வந்திருக்குமா? இன்னைக்கு பாருங்க, தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்ம ஆதிதிராவிட சமுதாய தலைவர்கள் இருக்காங்க, பறையர் சமுதாய தலைவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வந்து வட தென் மாவட்டங்கள் இந்த இது மாதிரி வட மாவட்டங்களுக்கு விழிப்புணர்ச்சி அடையலையே. டாக்டர் ஐயா போன மாதம் நமக்கு வந்து பேரணி அறிவிச்சிருந்தாங்க, பேரணி பெருமை இது பண்ணியிருந்தோம். இந்த அரசு தமிழ்நாடு அரசு நமக்கு கொடுக்கல, கவர்மெண்ட் திமுக அரசு என்ன பண்ணோம்? அன்னைக்கு பேரணின்னா ஒரு பேரணியோட போயிருக்கோம். அன்னைக்கு பேரணி நடத்தினோம், மறியல் பண்ணோம், உண்ணாவிரதம் இருந்தோம், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். நீ ஒரு போராட்டத்துக்கு நம்ம 4 போராட்டம் அன்னைக்கு சென்னையில் பண்ணோம். இன்னைக்கு அந்த அரசு, இந்த திமுக அரசு வந்து நம்மளை கொடுக்கக்கூடாது, இவங்களை அப்படியே வச்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த தென் மாவட்டங்கள்ல இருந்து வந்த மாதிரி அன்னைக்கு வட மாவட்டங்கள்ல அன்னைக்கு சென்னைக்கு வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த போராட்டம் எப்படி இருந்திருக்கும்? தயவு செய்து சொல்லி அன்னைக்கு வந்து நம்ம சமூக தலைவர், பறையர் சமூக தலைவர்னு சொன்னவங்க ஃபுல்லாக அந்த போராட்டத்தை மழுங்கடிச்சிட்டாங்க. இந்த மக்கள்கிட்ட அந்த இதை கொண்டு போகலை, அந்த பாதிப்பு தெரியல. இன்னைக்கு 4 எம்எல்ஏ 2 எம்பி இருந்து என்ன பண்ண அண்ணன் சொன்னாங்க வேங்க ரயில். இன்னைக்கு அதே இது ஒரு வேற ஒரு இதுல இருந்த இது தலைவர் இன்னைக்கு கையில இருந்தா என்ன இருக்கும்? இன்னைக்கு எம்எல்ஏ இருந்தா உள்ள சட்டத்தை நடக்குமா?
பரமக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு. கூட்டணியில் 6 மாசம் கூட ஆகல. பரமக்குடி துப்பாக்கி சூடை கண்டித்து தலைவர் அவர்கள் அன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சாங்க. கூட்டணி, அதிமுக கூட்டணி. இந்த 4 எம்எல்ஏ, விடுதலை சிறுத்தை எம்எல்ஏ 4 பேர் இருக்காங்க, 2 எம்பி இருக்கீங்க. ஏன் அந்த வேங்கை பிரச்சனைக்கு 2 வருஷம் ஆயிட்டு ஒரு தீர்வு காண முடியுதா? ஆனா அந்த பழைய சமுதாயத்தை பேரை சொல்லி அந்த நீங்க இன்னைக்கு பதவி தான் சுகத்தை அணைச்சிட்டு இருக்கீங்க. தயவு செய்து தென் மாவட்டங்கள்ல
விழிப்புணர்வு செயல்படுத்தினாதான் இந்த சமுதாய இரண்டு சமுதாய மக்கள் நம்ம காப்பாற்ற முடியும். டாக்டர் ஐயா அவர்கள் எந்த காரியம் எது எடுத்தாலும் பின்வாங்க மாட்டாங்க. 2009
இருந்து இன்ன வரை போராடிட்டு இருக்காங்க.
தயவு செய்து வட மாவட்டத்தில் இன்னும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துங்க. 3% உள்ஒதுக்கீட்டை நம்ம ரத்து பண்ணாதான் இந்த இரண்டு சமுதாயங்களும் அடுத்து வந்து ஒரு வளர்ச்சி, ஒரு சமுதாயம் ஒரு இதாகும். வேலைக்கு போகும்போது பயமா இருக்குது. உங்க பிள்ளைகளை வந்து லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிக்க வைக்கிறோம். நாளைக்கு அவங்க கவர்மெண்ட் கிடைக்கும் என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. எல்லாம் பணியிடங்களும் அவங்க கொடுக்குறாங்க. நம்ம பிள்ளைகள் படிச்ச படிக்க தெரிஞ்சுக்க முடியும். தயவு செய்து பழைய சமுதாய மக்கள் இன்னும் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இன்னைக்கு நம்ம ரெண்டு சமுதாயம் சேர்ந்து இந்த 3% இடஒதுக்கீடு ஒழிச்சாதான் இந்த இரண்டு சமுதாயத்திற்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்று டாக்டர் ஐயா அவர்கள் கண்டிப்பாக நமக்கு ஒரு வெற்றியை பெற்றுவிடுவார்கள் என்ற ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. டாக்டர் ஐயா அவர்கள் என்ன போராட்டம் இருந்தாலும், எவ்வளவு போராட்டம் பார்த்தாலும் சரி, மாதம் இல்லை வாரத்துக்கு போராட்டம் நாங்கள் வருவது தயாராக இருக்கிறோம்.
நன்றி.